ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஒரு சமயம் மகா பெரியவாளை தரிசனம் பண்றதுக்காக ஒரு பக்தர் வந்திருந்தார். அவர் பெரியவாளோட அத்தியந்த பக்தர். அவர் பாவம் பரம ஏழை. அவரோட பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணியிருந்தார். ஆனா கல்யாணம் பண்ற அளவுக்கு கையில காசு இல்லை. எல்லாருக்கும் எல்லா பிரச்சனைக்கும் ஒரே சரணாகதி மகா பெரியவா தான். பெரியவா கிட்ட வந்து, பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன், என்ன பண்றதுன்னு தெரியல பெரியவா, நீங்க தான் வழிகாட்டணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணினார். கல்யாணத்துக்கு இன்னும் கொஞ்ச நாள் இருக்கே, கவலைப்படாத, பார்த்துக்கலாம்னு சொல்லி பெரியவா அவரை அனுப்பி வச்சார். அதுக்கப்புறம் ஒரு சிஷ்யரை சென்னையில இருந்த ஒரு பக்தர்கிட்ட இந்த கல்யாணத்துக்காக உதவி கேட்டு அனுப்பினார். இந்த பக்தர் பெரிய பணக்காரர். சிஷ்யர் பெரியவா சொன்ன இந்த பக்தரை தேடிண்டு வந்து விவரத்தை சொன்னார். கொஞ்ச நேரத்துல அவர் உதவித்தொகையா ஐநூறு ரூபாய் கொடுத்தார். கல்யாணத்துக்கு ரொம்ப செலவாகும், ஐநூறு ரூபாய் பத்தாதுன்னு சிஷ்யர் சொன்னார். இதை பாருங்கோ, நான் சாமி முன்னாடி திருவிழச்சீட்டு எழுதி போட்டேன். ஐநூறு ரூபாயிலிருந்து ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் சீட்டில் எழுதி சாமி முன்னாடி போட்டு பேத்தியை விட்டு ஒரு சீட்டு எடுக்க சொன்னேன். ஐநூறு ரூபாய் சீட்டு தான் வந்தது, அந்த தொகையை கொடுத்துட்டேன் அப்படின்னார். அதுக்கு மேலே சிஷ்யரால எதுவுமே பேச முடியல. அவர் திரும்பி வந்து பெரியவா கிட்ட எல்லா விவரத்தையும் சொன்னார். திருவுளச்சீட்டு போட்டு பார்க்கறதுன்னு ஒரு பழக்கம் இருக்கு. ஆனா தெய்வத்தோட திருவுளத்தை எப்ப நாம தெரிஞ்சுக்கணும்னு ஒரு விஷயம் இருக்கு. இக்கட்டான ஒரு சூழ்நிலையில ஒரு பிரச்சனைக்கு நம்மளால தெளிவான ஒரு முடிவை எடுக்க முடியாதப்போ, எல்லாருக்கும் திருப்தியான ஒரு முடிவு எட்ட முடியாதப்போ பகவானோட உத்தரவு கேட்டு திருவுளச்சீட்டு போட்டா அதுக்கு மதிப்பு இருக்கு. சென்னை அன்பருக்கு நான் தான் குரு. நான் சொன்னதுக்கப்புறம் இவர் ஏன் திருவுளச்சீட்டு போட்டு பார்க்கணும்? தன்னால முடிஞ்ச அதிகபட்ச அளவு உதவி செய்ய வேண்டியது தானே. இவரோட சம்சார கர்ப்பமா இருக்கான்னு வச்சுப்போம். பொன் குழந்தை பிறக்குமா ஆண் குழந்தை பிறக்குமான்னு சீட்டு எழுதி போட்டு பார்ப்பாரா? அப்படியே போட்டு பார்த்தாலும் சீட்டுல இருந்த மாதிரியே நடக்குங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம்? ஆண் குழந்தை பிறக்கும்னு சீட்டு வந்து பொன் குழந்தை பிறந்தா அந்த குழந்தையையோ ஈஸ்வரனையோ ஒதுக்கி வச்சுடுவாரா? கோர்ட்டில் கேஸ் நடக்கிறது, தீர்ப்பு தனக்கு சாதகமா விரோதமானு சீட்டு போட்டு பார்ப்பாரா? ஒரு ஜட்ஜ்மெண்ட்ல சாதகம் பாதகம் ரெண்டுமே இருக்கும். சீட்டு போட்டு பார்க்கறது ஒரு குழப்பமான சந்தர்ப்பத்தில் செய்ய வேண்டியது. அதுவும் கூட சர்வ சாமானியர்கள் தான் செய்வா. இவர் நிறைய படிச்சிருக்கார், தெய்வ பக்தி குரு பக்தி இருக்கிறவர். ஒரு ஏழை வீட்டு கல்யாணத்துக்கு போதுமான உதவி செய்யன்னு நான் சொல்லி அனுப்பியிருக்கேன், அதை அப்படியே செஞ்சிருக்கணும், அதுதான் குரு பக்தி அப்படின்னு நீளமான விளக்கத்தை சொன்னார். அங்கிருந்த வாழ்க்கெல்லாம் இது ஒரு படிப்பினையா இருந்தது. எதுக்கு திருவிழச்சீட்டு போடணும், எதுக்கு போடக்கூடாதுன்னு எல்லாருக்கும் புரிய வச்சார் மகா பெரியவா.
இந்த நீண்ட உபதேசம் சென்னை அன்பரை முன்னிட்டு சிப்பந்திகளுக்கும் அங்க இருந்த மத்தவாளுக்கும் மட்டும் செய்யப்பட்ட ஒரு உபதேசம் இல்லை. அர்ஜுனனை முன்னாடி நிறுத்தி மனித சமுதாயத்துக்கே கீதாச்சாரியன் வழிகாட்டின மாதிரி நம்ம எல்லாருக்காகவும் மகா பெரியவா சொன்ன ஒரு உபதேசம். ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.